எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பொன்மொழி உடனே பார்க்கலாம். All men should always use the 7 words to make the married life happy. பின்வரும் 7 வார்த்தைகளை எல்லா மனிதர்களும் தவறாமல் உபயோகப்படுத்த வேண்டும். அப்படி உபயோகப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்கும், நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும், இல்லாவிட்டால் துக்ககரமாக இருக்கும் என்கிறது இந்த பொன்மொழி. அந்த 7 வார்த்தைகள்லாம் என்னென்று பார்க்கலாம். மிகவும் எளிமையான வார்த்தைகள். குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து அடிபட்டு அனுபவித்து கடைசியில் இதை கண்டுபிடித்தது போல் தெரிகிறது. ரொம்பவும் அருமையாக சொல்லியிருக்கிறார். என்னவென்று தான் பார்ப்போமே. You know dear, you may be right. உனக்கு தான் தெரியுமே, நீ சொல்கிறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தான் சரி என்ற வார்த்தையில் முடித்துக்கொள்ள வேண்டும். மனைவி என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் மனைவி கோபமாக இருக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் நீங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும். உங்களுக்கு 100% தெரியும், தெளிவாக தெரியும் மனைவி செய்வது தவறு என்று. மனைவி செய்வது தவறு என்று உங்களுக்கு 100% தெளிவாக தெரியும், அவள் தவறு செய்கிறாள். இன்னும் சொல்லப்போனால் இது மனைவிக்கும் தெரியும். முக்கால்வாசி நேரங்களில் 100க்கு 90% மனைவிக்கு தெரியும் தான் செய்வது தவறு என்று. ஆனால் அவர்களால் அதை விட்டு கொடுக்க முடியாது, ஒத்துக்கொள்ள முடியாது, சண்டையிட்டு கொண்டே இருப்பார்கள். அதை சண்டையை நிறுத்துவதற்கு வீட்டில் ஒரு சமாதான சுமூக நிலையினை கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வழியை சாஷ்டாங்கமாக மனைவியின் காலில் விழுவது. இதில் எந்தவித வெட்கமும் பட வேண்டாம். மனைவியின் அடிபணிந்து போவது, மனைவியின் காலில் விழுவதற்கு ஆண்களாகி நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். வெட்கப்பட்டால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. வேறு ஒன்றுமில்லை, உங்களுக்கு உங்கள் ஆணவம், உங்கள் ஈகோ காப்பாற்றப்பட வேண்டுமா? நீங்கள் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷத்தை இழக்க வேண்டி வரும். குடும்ப வாழ்க்கையை சந்தோஷம் வேண்டுமா? உங்கள் ஆணவம், உங்கள் அகங்காரம், உங்கள் ஈகோ நிலைநாட்டப்பட வேண்டுமா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். எப்பொழுது நீங்கள் உங்கள் ஈகோவை, உங்கள் அகங்காரத்தை, உங்கள் ஆணவத்தை விட்டுத்தர, உங்கள் மனைவிக்காக விட்டுத்தர நீங்கள் தயாராக இருக்கிறீர்களோ அன்று முதல் உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் ஆணவத்தை, உங்கள் ஈகோவை, உங்கள் கௌரவத்தை விட்டுவிட்டு மனைவியிடம் நீ சொல்வதுதான் சரி, அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி பாருங்கள். பின்பு அடுத்த 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் என்ன நடக்கிறது தெரியும். மனைவியும் குளிர்ந்து கோபத்தை விட்டுவிட்டு ஆமாங்க நான் செய்ததான் தப்புங்க என்று நிச்சயமாக அவர்கள் திரும்பி வருவார்கள். குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை அமையும், இன்பமாக இருக்கும். குடும்பத்தில் 4 சுவருக்குள் நீங்களும் மனைவியும் இருக்கும் பொழுது மனைவியின் முன்பு தயவு செய்து உங்கள் கௌரவமோ ஆணவமோ ஈகோவோ எதையும் வெளியே கொண்டு வர எல்லாத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆணவம் கௌரவத்தை நீங்கள் நிலைநாட்ட வேண்டிய இடம் உங்கள் வேலை செய்யும் இடமாக இருக்கலாம், வெளி உலகமாக இருக்கலாம், 4 சுவருக்கு வெளியே இருக்கலாம், வீட்டுக்கு வெளியே இருக்கலாம், தெருவில் இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், சாலையில் இருக்கலாம், வேறு எங்கேயும் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீங்களும் மனைவியும் தனியாக இருக்கும் பொழுது நீங்கள் அவைகளை காட்டக்கூடாது. அப்படி காட்டினால் ஒன்றும் கெட்டுப்போவதில்லை, உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. எப்பொழுதும் சண்டையும் சச்சரவும் தான். மனைவிக்கு கணவன் அகங்காரமாக இருப்பது பிடிக்கவில்லை. இது இறைவனின் படைப்பின் ரகசியம். இறைவன் ஏன் அவர்களை அப்படி படைத்தார் என்று தெரியவில்லை. ஆனால் அதுதான் வாழ்க்கை ரகசியம். கணவன் இறங்கி போக வேண்டிய இடம் ஒன்றிருக்கிறது, அது மனைவியின் முன்பு. கணவன் மண்டியிட வேண்டிய இடம் ஒன்றிருக்கிறது, அது மனைவியின் முன்பு. இதை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். யாரோ ஒருவன் இதை கடைபிடித்து இங்கே சொல்லியிருக்கிறார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.